திசையன்விளை அருகே மிட்டாதார்குளம் புனித எஸ்தாக்கியார் ஆலய எண்பதாம் ஆண்டு தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள மிட்டாதார்குளம் புனித எஸ்தாக்கியார் ஆலய எண்பதாம் ஆண்டு தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியை அருள் தந்தை ஏ ஜே ரெக்ஸ் அர்ச்சித்து ஏற்றி வைத்தார். அதன் பின்பு நற்கருணை ஆசீர் அருள் தந்தையர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கொடியேற்ற நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளானோர் கலந்து கொண்டு கொடி, மாலை போன்றவற்றை நேர்த்திக் கடனாக செலுத்தினர்.
அன்னையே, தாயே, ஆரோக்கிய மாதா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில்.
திருவிழா நாட்களில் காலை திருப்பலி, மாலை ஜெபமாலை, மறையுரை, நற்கருணை ஆசீர் போன்ற வழிபாடுகள் நடைபெறுகின்றன. எட்டாம் திருவிழா அன்று நற்கருணை பவனி நடைபெறுகிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் பத்தொன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் திருவிழா அன்று மாலையில் பெருவிழா மாலை ஆராதனையும் இரவு பதினோரு மணிக்கு புனித பிரகாசி அம்பாள் தேரில் ரத வீதிகளில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார்.